என்னது செல்லூர் ராஜுவோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல ராகுல் காந்தியை பாராட்டி ஒரு ட்வீட்டா அப்படிங்கிற ஆச்சரியத்தோட தான் எல்லாரும் இன்னும் அந்த ட்வீட்டை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற நேரத்துக்குள்ள அதை டெலீட் பண்ணிட்டோ அல்லது இது நான் போடலங்க அட்மின் தான் போட்டாரு அப்படின்னு சொல்ல போறாரா என்னன்னு தெரியல. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான sellur raju தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல இன்னைக்கு காலையில ஒரு ட்வீட்டை போடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர்னு ராகுல் காந்தியோட ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ. அந்த வீடியோல ராகுல் காந்தி ரொம்ப எளிமையா ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து சாப்பிடுறது, அங்க இருக்கக்கூடிய சர்வர் கிட்ட ஆர்டர் சொல்றது, பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேஷுவலா பேசுறதுன்னு சொல்லி ராகுல் காந்தியோட ஒரு வீடியோ அது. அந்த வீடியோவை பகிர்ந்து sellur raju இப்படி ஒரு கேப்ஷன் கொடுத்ததுமே எல்லாருக்கும் ஷாக்கு. என்னப்பா இது, செல்லூர் ராஜுவா இது? ஒருவேளை அக்கௌண்ட் யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா, இல்ல அவருடைய அட்மின் யாராவது தெரியாம இப்படி போட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்தாலும் அப்படிலாம் இருக்காதுங்க அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் இன்னொரு ஆங்கிள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஜூன் நாலாம் தேதி மக்களவை தேர்தலுக்கான ரிசல்ட் வரப்போகுது. அந்த ரிசல்ட்டுக்கு பிறகு அதிமுக என்ன முடிவெடுக்க போகுது, அதுக்கான ஒரு லீடை தான் sellur raju கொடுத்திருக்காரு. sellur raju மாதிரி ஒரு மூத்த தலைவர் எதையும் யோசிக்காம இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருப்பாரான்னு அதிமுகவை நீண்ட காலமாக பார்க்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் விமர்சனங்களை வைக்கிறாங்க. அதே நேரத்துல இது தவறுதலா தாங்க நடந்திருக்கும், அவரே மறுத்துருவாரு, இந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிடுவாருன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. அதிமுகவை சேர்ந்த மூத்த தலைவர்களிடம் இது குறித்து கருத்து கேட்கலான்னு கால் பண்ணா, ஏங்க அவர் தெரியாம ஏதாவது போட்டிருப்பாருங்க, அபிஷியல் ஸ்டேட்மெண்டா இருந்தா அது அதிமுக தரப்புல இருந்து வரும், பொதுச் செயலாளர் தாங்க அந்த முடிவெல்லாம் எடுப்பாரு, இப்ப ஏங்க கூட்டணி பத்தியோ இல்ல மத்த விஷயத்தை பத்தியோ பேச போறோம், இது ஒரு சாதாரண விஷயங்க அப்படின்னு அதிமுக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அது எளிதா கடந்து போக முடியுமா அப்படிங்கிற கேள்வியை அரசியல் பார்வையாளர்கள் முன்வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கறத தெளிவுபடுத்திட்டு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க. அந்த கூட்டணியில தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருந்தாங்க. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் பாஜகவோடு கூட்டணி இருக்க போறதில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம்னு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல முறை தெளிவுபடுத்தியிருக்காரு. இருந்தாலும் தேர்தலுக்கு பிறகு மீண்டும் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வச்சிரும்னு திமுக தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் விமர்சிக்கிறதையும் ஒரு பக்கம் பார்க்கிறோம். அதனாலதான் இந்த சூழல்ல ராகுல் காந்தியை பத்தி இவர் ஏன் ட்வீட் போடுறாரு, ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருந்தால் இந்தியா கூட்டணியோடு பயணிக்க அதிமுக தயாராகுதா, அப்படி இருந்தாலும் திமுகவும் காங்கிரசும் ஒரே அணியில் இருக்கே, எப்படி அதிமுக அங்க போகும் அப்படிங்கிற கேள்விகளும் இயல்பா எழத்தான் செய்கிறது. அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் கவனிக்க வேண்டிய ஸ்டேட்மெண்டா இருக்கும். அதுவும் sellur raju போன்ற ஒரு மூத்த தலைவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்திலிருந்து இப்படி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறதுனால அது பலருக்கும் பல கேள்விகளை எழுப்பி இருக்கிறது, விவாதங்களையும் உண்டாக்கி இருக்கிறது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். sellur raju தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இப்படி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.